அத்தியாயம் 4. ஜெசிக்கு கொல்லிமலை அறிமுகம். கொல்லிமலை மக்கள் வழக்கமாக காலை நேரங்களில் சேந்தமங்கலம் பகுதிக்கு வருவார்கள். விற்பதற்காக தங்கள் தலையில் பழங்கள் சுமந்து வருவார்கள். இவர்களை ஏமாற்றுபவர் பலர். மிக குறைந்த விலைக்கே பழங்களை விற்றுவிட்டு தங்களுக்கு தேவையான மற்ற பொருட்களை வாங்கி கொண்டு மலைக்கு மறுபடியும் திரும்பிச் செல்லுவார்கள். இவர்களை அடிக்கடி வழிகளில் ஜெசிமன் பார்ப்பதுண்டு. இந்த மக்களை பற்றிய ஒரு பாரம் ஜெசிமனின் இருதயத்தை ஆட்கொண்டது. இவர்களை பற்றி அறிய ஜெசியின் இருதயம் துடித்தது. இவர்கள் ஆண்டவருடைய சத்தியத்தை ஒருபோதும் கேட்டிருக்க மாட்டார்களே என்று ஜெசிமன் தன் ஆத்துமாவில் பாரங்கொண்டார். எப்படியாகிலும் இந்த மக்களுக்கு நற்செய்தியை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற தாகம் ஜெசியின் உள்ளத்தில் ஏற்பட்டது. இந்த மக்களுடைய பேச்சு, நடை, உடைகளில் வித்தியாசம் உண்டு. இவர்கள் தமிழை கொஞ்சம் இழுத்து இழுத்து பேசுவார்கள். பெண்கள் மார்பிலிருந்து முழங்கால் வரை ஒரு துணியை சுற்றியிருப்பார்கள். தலையை சுற்றிலும் ஒரு துணி சுற்றியிருப்பார்கள். ஆண்கள் இடுப்பை சுற்றிலும் ஒரு துணியும் கழுத்தை சுற்றிலும் மற்றொரு துணியையும் சுற்றியிருப்பார்கள். சிலர் கோவணம் கட்டியிருப்பார்கள். ஒரு நாள் ஒரு புதிய சந்திப்பு ஜெசிமனுக்கு கிடைத்தது. அதை பற்றி அவரே எழுதியுள்ளார். ஒரு நாள் வயதான ஒரு மனிதன் தட்டு தடுமாறி சேந்தமங்கலத்தில் மிஷன் ஆஸ்பத்திரி வராண்டாவில் வந்து நின்றார். அவர் அதிகம் களைப்படைந்தவராக, தோய்ந்து போனவராக காணப்பட்டார். அவருடைய பேச்சும் உடையும் வித்தியாசமாக காணப்பட்டது. அந்த மனிதர், ஐயா, நான் கொல்லிமலையிலிருந்து வருகிறேன். உங்களுடைய மருந்துகளைப் பற்றி கேள்விப்பட்டேன். நான் நேற்றே மலையிலிருந்து கிளம்பினேன். ஒவ்வொரு கால் மைல் தூரத்திலும் உட்கார்ந்து உட்கார்ந்து வந்தேன். தயவு செய்து என்னுடைய வயிற்றுப்போக்குக்கு மருந்து கொடுங்கள் என்றார். ஜெசிக்கு மலையிலிருந்து வருகிறேன் என்று இந்த மனிதன் சொல்ல கேட்டவுடன் மிகுந்த சந்தோஷமடைந்தார். இந்த மலையை பற்றிய விபரங்கள் அறிந்து கொள்ளலாமே, ஜெசியின் இருதயத்தில் துடிப்பு. அந்த மனிதனுக்கு மருந்து கொடுத்தார் ஜெசி. அந்த மனிதன் கொஞ்சம் தேறினார். ஜெசி அந்த மனிதனிடம், உங்களுடைய மலையை பற்றி எனக்கு சொல்ல வேண்டும் என்றார். கொல்லிமலையை பற்றிய அநேக விபரங்களை அந்த மனிதன் ஜெசிக்கு சொன்னார்.
ஜெஸ்ஸி அந்த மனிதனிடத்தில் காண்பித்த அன்பு அந்த மனிதனை அதிகமாய் கவர்ந்தது. ஐயா, எங்கள் மலைக்கும் நீங்கள் வரமாட்டீர்களா? நாங்கள் நாகரிகமற்றவர்களாக ஜீவிக்கிறோம். எங்களின் வறுமை கொடியது. மருந்து வசதி என்பது கொஞ்சமேனும் இல்லை. தயவு செய்து வாருங்கள் ஐயா. இந்த காட்டு மனிதனின் அழைப்பு தேவ அழைப்பைப் போல் ஜெஸ்ஸிக்கு காணப்பட்டது. அன்றிலிருந்து ஜெஸ்ஸியின் எண்ணம், பேச்சு, யோசனை எல்லாமே கொல்லிமலைதான். எப்போது இந்த மலை மக்களை சந்திக்கப் போகிறேன்? ஐயா, இந்த மக்களுக்கு அன்பு மீட்பரின் செய்தி இன்னும் எட்டவில்லையே. இயேசுவே கொல்லிமலையை ரட்சியும். ஜெஸ்ஸியின் முக்கிய அனுதின ஜெபம் இதுவே. மார்லிங் விடுமுறை முடிந்து திரும்பி வந்தார்கள். ஜெஸ்ஸி மார்லிங் தம்பதியரிடம் தன் ஊழிய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். மார்லிங், இந்த கொல்லிமலையை எப்படியாகிலும் நாம் சத்தியத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்றார் ஜெஸ்ஸி. அதற்கு மார்லிங், ஏற்கனவே சில முறை நானும் கொல்லிமலை போயிருக்கிறேன். ஆனால் மலையிலே தங்கி ஊழியம் செய்வது மிக கடினம். மலேரியா காய்ச்சல் அங்கு அதிகம். அந்த மலைக்கு சாதாரணமாக யாரும் போக பயப்படுகிறார்கள் என்றார். எது எப்படியானாலும் சரி, நாம் மலைக்கும் சத்தியத்தை எடுத்து செல்ல வேண்டும் என்றார் ஜெசிமன். சரி ஜெசிமன், போகலாம். மார்லிங் ஜெஸ்ஸிக்கு உற்சாகமூட்டினார். கொல்லிமலை சென்று வர திட்டமிடப்பட்டது. நாள் குறிக்கப்பட்டது. வெயில் அதிகமாய் வருவதற்கு முன் மலையில் ஏறிவிட வேண்டும். கொஞ்சம் உணவு பொட்டலங்களை எடுத்துக்கொண்டார்கள். 2 உதவியாட்களையும் கூட்டிக் கொண்டார்கள். நால்வருமாக ஜெபித்தனர். மலையை நோக்கி புறப்பட்டனர். ஜெப தூபம் இதயத்தில் இருந்தது. எழும்பி போய்கொண்டே இருக்கிறது. கால்கள் கரடுமுரடான பாதையில் நடந்து கொண்டிருக்கின்றன. மலை அடிவாரம் வந்து சேர்ந்தாயிற்று. வெயிலோ அதிகம். தாங்கள் கொண்டு வந்திருந்த தண்ணீரை பருகினார்கள். தாகம் தீர்ந்தது. ஆனால் மலை மக்களை குறித்த ஆத்தும தாகம் அதிகரித்து கொண்டே இருந்தது. இயேசுவே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த ஆயிரக்கணக்கான மலை மக்களை ரட்சியும் என்பதே நம் ஜெசிமனின் கதறலின் ஜெபமாயிருந்தது.
பல புதர்கள், பல காடுகள் கடந்து செல்ல வேண்டியதாக இருந்தது. கொடிய மிருகங்கள் உண்டு. கரடிகள், செந்நாய்கள் மலையை நோக்கி சென்ற குழுவை கடந்து சென்றன. 2 மைல் தூரம் ஏறி வந்தாயிற்று. ஆங்காங்கே வானளாவிய உயர்ந்த மரங்கள் இருந்தன. ஒரு மரத்தின் அடியில் சற்றே அமர்ந்து இளைப்பாறிய பின் பயணம் தொடர்ந்தது. இயேசுவின் அன்பு இவர்களை உந்திச் சென்றது. மலை உச்சியை அடைந்தாயிற்று. சுற்றிலுமாக பார்த்தார்கள். வட்ட வட்டமான அநேக குடிசைகள் அதோ அந்த பள்ளத்தில் தென்படுகின்றன. ஜெசிமன் உற்சாக மிகுதியால் சத்தமிட்டார். ஆம், அது ஒரு கிராமம். கிராமத்தை நோக்கி நால்வரும் நடந்தார்கள். வழக்கமாக பேண்ட் சட்டை போட்ட மக்களை கண்டால் இந்த மலை மக்கள் ஓடிவிடுவார்கள். ஜெசிமனின் நடை சிறிது வேகமாகத்தான் இருந்தது. நல்ல வேளை தூரத்தில் வரும்போதே சிகிச்சை பெற்ற மனிதன் அவரை அடையாளம் கண்டு கொண்டான். கிராமத்திற்கு நெருக்கமாக நால்வரும் வந்துவிட்டார்கள். கிராமத்தில் இருந்த எல்லா மக்களும் ஓட ஆரம்பித்து விட்டார்கள். ஜெசிமனுக்கு அறிமுகமான மனிதன் கத்தினான். டாக்டர் தான், டாக்டர் தான், ஓடாதீர்கள், மருந்து தருவார். ஓடினவர்கள் இந்த மனிதனின் சத்தம் கேட்டு மெதுவாக நின்றார்கள். மெதுவாக ஒவ்வொருவராக திரும்பி வந்தார்கள். ஜெசிமனின் சிரிப்பு அந்த மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டியது. ஜெசிமன் தன்னோடு மருந்து பெட்டியை கொண்டு வர மறந்து போகவில்லை. சிறு பிள்ளைகள் முதலாவது தைரியம் கொண்டு மருந்து பெட்டிக்கு அருகில் வந்தார்கள். சிரங்கு பிடித்த சிறு பிள்ளைகளை பார்த்து ஜெசிமன் சிரித்து சிரங்கு சோப்புகள் கொடுத்தார். மெதுவாக பெரியவர்களும் ஜெசிமனை நெருங்கி வந்தார்கள். மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருந்த அந்த மக்களை பார்த்து ஜெசிமன் மனதுருகினார். நல்ல மேய்ப்பனை பற்றி அந்த மக்களிடம் எடுத்து கூறினார். ஜெசிமன் துரை, தயவு செய்து நீங்கள் எங்கள் மத்தியில் வந்து தங்கி எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று அந்த மக்கள் ஜெசிமனிடம் முறையிட்டார்கள். அந்த மக்கள் மூலமாக ஏறக்குறைய 200க்கும் அதிகமான கிராமங்கள் கொல்லிமலையில் இருப்பதை அறிந்து கொண்டார் ஜெசிமன். அந்த கிராமத்து மக்கள் மத்தியில் பூசாரி என்று அழைக்கப்படும் பூஜை செய்பவன் ஒருவன் இருந்தான். அவன் மிகவும் உற்சாகமுள்ளவனாக காணப்பட்டான்.
அவன், துரை, நீங்கள் வந்தால் நான் ஒரு வீடு உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றான். ஜெசிமனை அழைத்து சென்று தன்னிடம் காலியாக இருந்த ஒரு குடிசை வீட்டை காண்பித்தான். அந்த குடிசை மிகவும் பாழடைந்த ஒன்று. ஆனால் ஜெஸ்ஸி அதை பொருட்படுத்தவில்லை. சேந்தமங்கலத்தில் எலி தொல்லைகள் நிரம்பிய ஓலை குடிசைதானே ஜெசிமனுக்கு கொடுக்கப்பட்டது. ஜெசிமனுக்கு இது புதிதல்ல. பரலோகத்தின் மேன்மையை விட்டு பூலோகம் வந்த நேசருக்கு தான் ஒன்றும் பெரிதாக செய்யப்போவதில்லை என்ற எண்ணம் ஜெசிமனுக்கு. தாங்கள் கொண்டு வந்திருந்த உணவு பொட்டலங்களை பிரித்து சாப்பிட்டார்கள். அந்த மலை மக்களுக்கு தான் திரும்பி வந்து அவர்களோடு தங்கி உதவி செய்வதாக வாக்களித்துவிட்டு ஜெசிமன் மற்றவர்களோடு திரும்பினார். சேந்தமங்கலம் வந்து சேர இரவாயிற்று. ஜெசிமனின் இருதயமோ எப்பொழுதும் கொல்லிமலையை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தது. அந்த மக்களுக்காக ஜெபித்து கொண்டே இருந்தார். கொல்லிமலை இருளின் ஆதிக்கம் நிறைந்த மலை என்பதை ஜெஸ்ஸி விளங்கிக் கொண்டவராக இருந்தார். தேவன் தன்னை இவ்வூழியத்திற்கென்று ஆயத்தப்படுத்த வேண்டும் என தேவனை நோக்கி மன்றாடினார். கொல்லிமலையை பற்றியும் அந்த மக்களின் ஆத்தும தேவையையும் குறித்து ஜெசிமன் மிஷன் பத்திரிகையில் எழுத ஆரம்பித்தார். அநேகர் மேல்நாட்டில் இக்கட்டுரைகளை படித்தார்கள். இந்த மலைக்காக அநேகர் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அத்தியாயம் 5. மறுபடியும் சென்னையில் ஊழியம். சென்னையிலிருந்து ஜெசிமனுக்கு செய்தி வந்தது. சென்னையில் ஊழியம் செய்து வரும் பூத் தம்பதியர் விடுமுறைக்காக தங்கள் நாட்டிற்கு போக வேண்டியிருப்பதால் ஜெசிமன் உடனே சென்னை ஊழிய பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜெசிமன் சென்னை நோக்கி பயணப்பட்டார். ஜெசிமன் சென்னையிலும் முழு மனதோடு தேவனுக்கென்று உழைத்தார். இங்கு தேவனால் ஜெசிமன் வல்லமையாக உபயோகப்படுத்தப்பட்டார். பின்வரும் கடிதங்கள் மூலமாக அவைகளை நாம் விளங்கிக் கொள்ளலாம். நேற்று பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுடைய இருதயத்தில் குறிப்பிடத்தக்கதான ஒரு கிரியையை நடப்பிக்க கூடும் என்பதை விளக்கிக் கொள்ள முடிந்தது. ஒரு மனிதரை இன்று நான் சந்திக்க வேண்டியிருந்தது. அவர் ஒரு புறஜாதி விக்கிரக ஆராதனைக்காரர். பாதி உடை மட்டும் அணிந்திருந்தார். உச்சி குடுமியோடு விகாரமான முறையில் காணப்பட்டார். ஆனால் அவருடைய இருதயத்தில் உண்மையான தேவனை அறியும்படியான தாகம் இருந்தது. ஜெசிமன் டைரியில் இவ்விதம் எழுதியிருந்தார்.
இந்த மனிதர் இங்கு வருவதற்கு முன்பாக நேற்று தேவனை நோக்கி, நாளைக்கு நான் வரும் மனிதரோடு நான் என்ன பேச வேண்டும் என்று ஜெபித்தேன். மறுபிறப்பை பற்றி பேசு என்று ஆண்டவர் சொன்னார். அந்த மனிதர் என்னிடம் அடுத்த நாள் வந்து முதலாவது கேட்ட கேள்வி, ஐயா, மறுபிறப்பை பற்றி தயவு செய்து சொல்லுங்கள் என்று கூறினார். அந்த மனிதன் சொன்னதை கேட்டவுடன் எனக்குள் ஒரு விதமான அதிர்ச்சி ஏற்பட்டது. என்னை வழிநடத்துகிற அதே ஆவியானவர் அந்த மனிதரையும் வழிநடத்துகிறார் என்பதை என்னால் விளங்கிக் கொள்ள முடிந்தது. பரிசுத்த ஆவியானவரால் அன்றி ஒரு மனிதனையும் மாற்ற முடியாது என்பதை ஜெசிமன் கண்டு கொண்டார். பரிசுத்த ஆவியானவர் இரும்பு தாழ்பாள்களையும் வெண்கல கதவுகளையும் உடைக்க முடியும் என்பதையும் ஜெசிமன் கண்டு கொண்டார். ஜெசிமன் விடுமுறைக்காக ஃபர்லோ இங்கிலாந்து சென்றார். ஆனால் இதயமோ கொல்லிமலையை நோக்கியே இருந்தது. எப்போது இந்த கொல்லிமலை மக்களை ஆண்டவருக்குள் வழிநடத்தப் போகிறேன் என்ற ஏக்கம் ஜெசியின் இருதயத்தில் இருந்து கொண்டே இருந்தது. இங்கிலாந்தில் பல தேவ ஆலயங்களில் ஜெசிமனின் ஊழிய அனுபவங்களை குறித்து பேசும்படியாக அழைக்கப்பட்டார். சென்றவிடமெங்கிலும் ஜெசிமன் கொல்லிமலையை குறித்த பாரங்களை பகிர்ந்து கொண்டார். அநேகர் கொல்லிமலையை குறித்ததான பாரத்தை பெற்றார்கள். ஜெசிமன் இங்கிலாந்தில் இருந்தபோது மெட்ரிகுலேஷன் படிப்பையும் படித்து முடிக்கும்படியாக பிரயாசப்பட்டார்.